ஓ சாகாத வரம் எனக்கு என் ஆண்டவனே சுவாமி. ஓ சிவபெருமானியோ எனக்கு தந்தருள வேண்டுமையா என் ஆண்டவனே சுவாமி. சிவபெருமானே ஆண்டவனே,
பக்தனே
தங்களை கோரி வரவண்டு கேட்பதற்காக இப்படி இடைவிடாமல் பூஜைகளை செய்து கொண்டிருந்தேன். சாகாத வரம், வேகாத உடல், என்னை விட்டு போகாத செல்வம், நித்திய தத்ரூப வரமாகிய இந்த மூன்று வரத்தை தந்தருள்வீர் என்று சொல்லிதான் இப்படி பூஜைகளை செய்கிறேன் சுவாமி.
பத்மாசுரனே, நீ கேட்கும் வரம் தவறானது.
ஏன்?
ஏனென்றால் ஒரு மனிதனாக பிறந்தா அவனுக்கு பிறப்பென்று ஒன்று இருந்தா அவனுக்கு இறப்பு ஒன்று காத்து கொண்டே இருக்கும்.
சரி,
அதனால இந்த வரம் கொடுக்க முடியாது. வேற வரம் எது வேணுமான்னு கேட்டு தர்றேன்.
அப்படியா?
அதாவது மனிதனா பிறந்தால் சாகத்தான் போவான்.
எதற்கா இருந்தாலும் பிறக்கும் போதே இறப்பும் ஜனனமாகி விடுகிறது.
ஆமா.
ஆமா,
அதனால அந்த வரத்தை தர முடியாது. அதுக்கு நிகரான வரம் எந்த ஒரு வேணாலும் தர்றீங்க. என்னடா ஆச்சரியம்!
என்னங்க?
சிவபெருமானாகப்பட்டவர் சாகாத வரத்தை கேட்கும் போது இந்த வரத்தை இது நாள் வரைக்கும் யாருக்கும் தந்ததும் இல்ல, இனிமேல் தர போவதும் இல்ல.
ஆ ஆ ஆ இல்லையா?
அந்த வரத்தை தவிர வேற எந்த வரம் வேணாலும் கேளுன்னு சொல்றாரு.
ஆ அதானே. அப்ப வேற ஏதாவது கேளுங்களேன்.
இருக்கட்டும்டா.
ஆ ஆ
ஏனென்றால் அதற்கு நிகரான வரத்தை பெற வேண்டும்.
சூழ்ச்சியை சூழ்ச்சியாகத்தான் வெல்ல வேண்டும்.
ஆமா
முல்லை முள்ளாலத்தான் எடுக்கணும். அப்ப சூழ்ச்சியாக கேளுங்க பார்க்கலாம்.
சுவாமி, ஏனென்றால் இந்த பத்மாசுரனாகப்பட்ட நான் என்னுடைய கரத்தை, அதாவது கையை யாருடைய தலைமையில வைத்தாலும் சரி, 30 கோடி தேவர்கள் முதற்கொண்டு அந்த மும்மூர்த்தி தேவலாகவே இருந்தாலும் என்னுடைய கரத்தை அவருடைய சிரத்தின் மீது வைத்தால்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அண்ணா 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 அண்ணா.
அவர் திக்கென்று பத்தி எறிய வேண்டும்.
அப்படி ஒரு வரம் வேணும்.
அப்படியாப்பட்ட மாபெரும் வரத்தை தந்துள்ள வேண்டும் சுவாமி.
அவர் யார் தலையில கையை வைக்கிறாங்களோ அவங்க பஸ்மீரமாக எரிஞ்சு போற மாதிரி வரம் கேட்கிறாங்க.
சரி சரி.
ஆ
அப்படி நீ யாரு, உனக்கு யாரு எதிரின்னு யார் தலைமையில வச்சிட போற?
ஆ ஆ
ஆகட்டும் பத்மாசுரா, நீ கேட்ட வரத்தை அப்படியே தருகிறேன், பெற்றுக்கொள்.
ஆகட்டும், ஆனந்த சந்தோஷம் சுவாமி.
சூப்பர் சூப்பர். எப்படி சாமி கேட்டதை கொடுத்துட்டாரு.
சிவபெருமானே, உலக மக்களுக்கெல்லாம் படியளக்கக்கூடிய கர்த்தன், தாங்கள் வரவழைத்தால் கட்டாயம் பலிக்கும்.
ஆ ஆ ஆ
என்னுடைய சிரத்தை யாருடைய, அதாவது என்னுடைய கையை யார் தலைமையில வச்சாலும் அவங்க திக்கென்று பத்தி எறியணும். அப்பேற்பட்ட வரத்தை தந்திருக்கிறீங்க
சரி
உண்மைதான்.
சிவபெருமானே.
சாமி,
எது மேல வச்சாலும் எரியும்.
என்னுடைய மனதிலே எது மேல வச்சாலும்,
நீ கையை எதுல வச்சாலும் தெகு தெகுன்னு எரிஞ்சிடும்.
எது மேல வச்சாலும்னா எதை கேக்குற?
நீ எந்த இடத்துல வைக்கிறோ அந்த இடம் எரியும்.
கைய தலை மேல வச்ச மாத்திரத்திலே திக்கென்று பத்தி எரிய வேண்டும்.
ஆமா ஆமா.
எது மேல வச்சாலும் எரியறது கிடையாது.
உன் தலைமையில வச்சுட்டுமே என்ன?
அதனால சிவபெருமான் வரத்தை கொடுத்திருக்கிறார். வரத்தை நானும் பெற்றிருக்கிறேன்.
சரி,
ஆனால் என்னுடைய மனதிலே ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
சிவபெருமான் கொடுத்த வரம் இது பழிக்குமா பழிக்காதா அப்படி என்று என்னுடைய மனதில சந்தேகம்.
அப்படின்னா உன் அருகாமையில் இருக்கக்கூடிய தலையை வச்சு பாரு.
போ பரதேசி, என் தலையில வைக்க சொல்ற?
பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒண்ணும் ஒண்ணும் பண்ணிவிட்டா அப்புறம் என்ன?
என்ன வச்சுட்டு அவன் அப்புறம் மந்திரிக்கு என்ன ஊம்பு வேணாம். நீங்க இருக்கணும் சாமி.
வைக்கிறா
ஐயோ இரு சாமி, அவரோ போதையில இருக்கிறார். அவர் போதையில நீ கேட்டதையெல்லாம் கொடுத்து விட்டார்.
வரம் தந்திருக்கிறார்.
அது பழிக்குதா இல்லையான்னு நமக்கு சந்தேகமா இருக்கு.
சந்தேகம்.
அதனால
இந்த சந்தேகத்தை நிவர்த்தி இப்பயே செய்ய வேண்டும்.
அப்ப இவங்க 3 பேர்த்து மேல வைய.
3 பேர் மேல தூக்கி வச்சு
போனா கொல்ல வச்சு வெங்காயம் ஆகி போச்சு, போயிட்டு போது போயா.
சரி, பின்ன இது யார் மேல?
இங்க இறக்கி விட்டு நாளைக்கு என்னடா பண்றது?
நாளைக்கு தான் லீவ் எடுக்கலான்னு பாக்குறேன்.
அதனால இப்பொழுதே சிவபெருமானுடைய தலைமீது வைத்து பரிசோதித்து பார்க்க வேண்டும்.
ஏன்னா தீட்டிய மரத்திலேயே பதம் பார்க்கணும்.
ஆமா,
ஏன்னா இது அவர் கொடுத்த வர பழிக்குதா இல்லையே தெரியல. அதனால கொடுத்தவன் தலையிலேயே வச்சு போடுவோம்.
வைக்கிறேன்டா.
வை.
கொடுத்த வரம் பலிக்குமா பலிக்காதோ? உத்தனை பரிசோதிப்பேன் சிவபெருமான், உத்தனை பரிசோதிப்பேன். வா, ஈசன் கொடுத்த வரம் பலிக்குமா பலிக்காதோ? இதோ இதோ இப்பொழுதே
ஐயோ
எங்க ஓடுறா?
ஐயோ
இல்ல
நந்தீஸ்வரா,
கொலாயீஸ்வரன்.
என்னடா இப்படி வம்ப தேடிட்டுமே?
அதாவது எதுலயும் கொஞ்சம் முன் யோசனை இருக்கணும். இது நமக்கு திரும்பி வருமா வராதுன்னு யோசனை செய்யாம அவன் கேட்டதையெல்லாம் கொடுத்துட்டீங்க.
இத்தனைக்கும் காரணம் இந்த போதை தானே.
ஆமா, அந்த போதையினால் தானே இந்நேரம் வரைக்கும் பெரிய பிரச்சனையே ஆகுது.
அப்பா, இப்படி வரத்தை கொடுத்துட்டுமே.
அதான் திருவாத்துத்தனமா வரத்து மேல கொடுத்துட்டீங்க.
ஏய், இவன் ஏன் தலைமையிலேயே கையை வைக்கிறதுக்கு வர்றான்.
ஆமா.
இவன் இடத்துல இருந்து எப்படியாவது நான் தப்பிக்கணும்.
ஏ சாமி, அந்த ஆளு வரத்தை வாங்கி உங்க தலையில வச்சா கூட நீ செத்து போயிருவியா?
ஏண்டா நாங்க மட்டும் சாகக்கூடாதா?
யார் தலையில வச்சாலும் செத்து போயிருவ.
ஆமா.
ஏ சீக்கிரம் வை சாவு.
ஏன் அப்படி ஏமாலும் உனக்கு அவ்வளவு ஒரு பொறாம?
இல்ல சாமி, அவர் வரத்தை சோதிச்சுக்கிறான்.
எப்படியாவது இந்த பத்மாசூரத்திலிருந்து தப்பிக்கணும்.
இவர் துரத்திக்கிட்டே இருக்கிறாரு.
ஆமா, இவனிடத்துல நான் எப்படி தப்பிக்கிறேன் தெரியுமா?
எப்படி தப்பி எங்க போனாலும் விட மாட்டேங்கிறார். எங்க போனாலும் வர்றாரு.
மலையாக வாங்கியிருந்தானே சிவபெருமான். இந்த பத்மாசூரன் என்ன செய்யுவேன் சிவபெருமான்? நான் மலையாக வாங்கியிருந்தானே இந்த சிவபெருமான்.
ஐயோ ஐயோ, ஏ கேடுகட்ட சண்டாளனே, சிவபெருமானியே,
ஏ பத்மாசுரா, இதோ பெருத்த மலையாக நான் நின்றிருக்கிறேன். உன்னால என்னடா பண்ண முடியும்?
என்ன மலையாக மாறி நின்று விட்டால் இந்த பத்மாசுரம் பயந்து போயிடுவோம்னு நினைக்கிறியா? ஏ கேடுகட்ட சண்டாளனே, ஏ மலையாக மாறி நின்றாலும் சண்டாள பாவி, ஏ முடியாத நானும் மாறுவேன் சதிகார துவாகி.
சுற்றுவாரா?
ஆமா ஆமா,
இதோ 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 ஐயோ, ஈசா, மலை பர்வதமாக மாறி நின்றால் நான் மலையவே கொடையக்கூடிய, அதாவது உளியாக மாறி வருவேன். உன்னை குடைந்தாவது உன்னுடைய சிரத்தின் மீது என்னுடைய கரத்தை வைக்காத விட மாட்டேன்.
இந்த மலையை சிறு உளியாக பிறந்து நீ இந்த மலையை குடைந்து கரைக்கிறையா?
ஆமாண்டா,
ஐயோ, நான் எப்படி தப்பிப்பேனே தெரியலையே.
எங்க ஓடினாலும் விட மாட்டேன்.
அப்படியா?
இருங்க, அவரு அப்படியே உட்கார.
நான் பிள்ளாக நான் மாறினேன் சிவபெருமான். நீ என்ன அணுகவும் நான் முடியாது சிவபெருமான்.
புல்லாக நீயும் மாறினாய் சண்டாள பாவி, ஓர் பசுவாக நான் மாறுவேன் சதிகார துரோகி.
ஐயோ ஐயோ,
வராதே. ஏ ஈசா, புல்லாக மாறி இருந்தால் மட்டும் உன்னை விட்டு விடுவனா?
என்ன செய்வ?
நான் பசுவாக உருவத்தை மாற்றி ஒரே புல்லு விடாம எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வந்து கடைசியா உன்னையும் அழிப்பண்டா.
புல்லா மாறினா அவர் பசுவா மாறி ஒண்ணு மேய்ஞ்சு போடுவாராம்.
எப்படா இவனு தப்பிக்கிறது?
எங்கேயுமே ஓட முடியாது.
நீ எங்க போனாலும் உனக்கு இன்னைக்கு இதுதான்.
அப்படியா?
ஆமா.
நான் மருமாக நான் இருப்பேனே பத்மாசூரனே. முடியாதா பத்மாசூரனே?
மரமாக மாறி நின்றாலும் சண்டாள பாவி, ஓ அறமாக நான் மாறுவேன் சதிகார துரோகி.
என்னது?
அழிக்கக்கூடிய அறமா மாறுவேன்.
ஐயோ ஐயோ
ஐயோ இல்லை, வராதே.
ஏ ஈசா, மரமாக மாறி நின்று விட்டால் இந்த பத்மாசுரன் விட்டுட்டு போயிடு நினைக்கிறியா? மரத்தை அறுக்கக்கூடிய அறம் என்னும் அதாவது ரம்பமாக மாறியாவது உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. உன்னுடைய சிரத்தின் மீது கருத்து வைத்து கட்டாயம் உன்னை பத்தி எரித்தே தீருவேன்.
கேடுகட்ட சண்டாளனே, இந்த சிவபெருமானிடத்துல வரத்தை பெற்று என்னை கொள்வதற்கு இப்படியெல்லாம் ஒரு அவதாரமா? ஏய், உன்னிடத்துல இருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான். இதோ அருகாமையில் ஒரு ஐவேளாம் காடு இருக்கிறது. இந்த ஐவேளாம் காட்டில சென்று இந்த ஐவேளாம் மரத்துல இந்த ஐவேளாம் காய்க்குள்ள துவாரம் போட்டு இந்த ஐவேளாம் காய்க்குள்ள நான் மறையிறேன். நீ எப்படி என்ன சாப்பிடு, நான் கொள்ளு விட்டு பாக்குறேன்டா.
ஐவேளாங்காட்டுல எவ்வளவு தூரம் ஓடுவேன்? ஓடாத நீ ஓடி நான் கூட விதையாது. எங்கடா ஓடுவேன்? இதோ இதோ வருகிறேன், வருகிறேன். இதோ. ஏ சண்டாளா, ஐவேளாங்காட்டுல உள்ள புகுந்து ஐவேளாம் காய்க்குள்ள போய் சிவபெருமான் ஆகப்பட்டவன் மறைந்திருக்கிறான்.
ஓய், அதாவது உங்களுக்கு பயந்துகிட்டு ஐவேளாம் காடு, ஐவேளாம் காட்டிலே காய், அந்த காய்
மரத்தின் மீது ஏறி ஐவேளாம் காயா தொங்கிக் கொண்டிருக்கிறான். அந்த காய் கனியாகி பழுத்து கீழே விழுகு வரைக்கும் சிவபெருமான் அந்த காயிலேயே மறைந்திருப்பான்.
அந்த கொட்டையோட போய் சிவபெருமான் கொட்டை மாட்டிக்கிட்டது
எந்த கொட்டையோட?
அந்த ஐவேளாம் கொட்டையில.
ஐவேளாம் காய்க்குள்ள மறைந்திருக்கிறான். ஏ கேடுகட்ட சண்டாளனே, மேல இட்ட கல்லு என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு கீழே வந்தே தீரணும்.
கீழே வந்துதான். ஆமா,
இந்த சிவபெருமான் ஆகப்பட்ட நீ எவ்வளவு நாளைக்கு ஐவேளாங்காய தொங்கிட்டு இருப்ப? இப்பொழுதே நான் வெள்ளாடாக உருவத்தை மாற்றி
உன் காய கடிச்சு திங்காம விட மாட்டான்.
கட்டிச்சு நொறுக்கி எடுத்து விடுவேன்.
ஆமா,
இந்த ஐவேளா மரத்தின் அடியிலேயே படுத்திருப்பேன். நீ பழமாக ஏதாவது கனிந்து தொங்குறியே, அந்த காய் எப்பொழுது கீழே விழுதோ அப்பயே எடுத்து உன்னை சாப்பிட்டு உன்னை கொல்லுவன்டா.
உன் பழத்தை அவர் காய் கடிக்காம விட மாட்டார். உன் பழத்தை
நீ எவ்வளவு நாளைக்கு நான் வண்டி இருப்ப?
பாக்கலாம்.
இருக்கட்டும், கீழே வந்தே தீரணும். வெள்ளாடா உருவத்தை மாத்தி இந்த மரத்தின் அருகாமையிலே இருக்கும்.
ஏங்க தலைவுல கடிப்பியா அடியில கடிப்பியா?
என்ன தலைவுல கடிக்கல, அடி
அவன் பரமசிவன் காய
பரமசிவன் காயை கடிக்கிறேன், ஐவேளாங்காயை கடிக்கிறேன்.
இவர்தான் காயோட காய் கடிஞ்சிருச்சே.
என்ன காயை கடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற?
பரமசிவன் காய் யாரோ கொசல சொல்றாங்க பாரு.
அந்த சிவபெருமானையே கடிச்சு திங்க போறேன்டா,
அப்போ சிவனையே பிடிச்சி தின்னுபிடு.
கொட்டையோடு சேர்த்து.
ஏங்க கவிச்சு அடிக்குமே அந்த சிவபெருமான் கொட்டை சும்மாவா இருக்கு?
சிவபெருமானோட சேர்த்து அந்த ஐவேளாங்காயை சாப்பிட்டுடுவேன்.
எப்படினாலும் கீழே வருட்டு.
சேர்த்து சிவபெருமானுடைய விதி என்னையோடு முடிந்தது.
உக்காரு உக்காரு, நீ உக்காரு.
வரட்டு பார்க்கலாம்.
கடவுளே, இந்த பத்மாசூரனுக்கு இப்படி ஒரு வரத்தை கொடுத்து என்னை இக்கதிக்கு ஆளாக்கிட்டானே.
இப்படி திருவாத்தனா ஐட்டிய பெரு பரதேசி
இவன் இடத்துல இருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்றால் எனக்கு ஒரே ஒரு வழி,
கீழே இறங்கி வா. என்ன சாமி எப்படியோ நல்லா வசமா மாட்டிக்கிட்ட.
என் ஆபத்தை காக்கக்கூடியவர் ஒரே ஒரு ஜீவன், என் மைத்துனனாகப்பட்ட மகாவிஷ்ணு.
யார் அது? பெருமாளா?
அவரால் தான் இந்த ஆபத்தை காக்க முடியும்.
ஓஹோ,
அதனால அவரிடத்துல இந்த விஷயத்தை சொல்லணும்.
அவரை நினைச்சு கூப்பிடுங்க.
என் மைத்துனன் நினைச்சு வரவழைப்போமா?
கூப்பிடுங்க. போ.
என் மாய வைகுந்தா மதுசூதனா, எந்த ஆபத்தை வந்து காரும் என் மைத்துனா. பரந்தாமா, மதுசூதனா,
ரைட்டு திரும்பி உட்கார.
என் மைத்துனனுக்கு நிச்சயமாக என்னுடைய அபய குரல் கேட்டிருக்கும்.
கேட்டு இருக்கு. சரிங்க,
நிச்சயமாக அவர் வந்து என்னுடைய ஆபத்தை காப்பார். நாம் இவ்விடத்தில் இந்த ஐவலங்காட்டிலே நாம் காத்துக்கொண்டே இருப்போம்.
தனியா இருங்க. அறிவீர்கள் சபையோர்களே, பத்மாசூரனுக்கு வரத்தை சிவன் தருகிறார். பத்மாசூரனுடைய கையானது யார் சிரத்தின் மீது வைத்தாலும் பஸ்மீரமாக எரிய வேண்டும் என்று வரத்தை கொடுக்கிறார். வரத்தை வாங்கிய சூரனுக்கோ வரத்தின் மீது சந்தேகம், இது பலிக்கிறதா இல்லையா அப்படி என்று பரமசிவன் தலையிலேயே வைத்து பார்க்கலாம் அப்படி என்று பரமசிவனை துரத்த அவர் போய் ஐவேளாங்காட்டிலே அந்த கனியோட கனியாக அந்த கொட்டையிலே மறைந்து விட்டார். அதை பார்த்த சிவபெருமான் இவனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் மாயவர் கண்ணன் தான் வர வேண்டும் அப்படி என்று கண்ணனை அழைக்க இப்பொழுது கண்ணன் சபை தர்பார் வருவிதம் காண்க.